நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் குறைந்த செலவில் எளிதாக பயணிக்க வருடத்திற்கு 3000 ரூபாய் செலுத்தி ஃபாஸ்டேக் பெற்றுக்கொள்ளும் முறை ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பொதுமக்களுக்கு எழும் பல்வேறு கேள்விகளையும் அதற்கான பதிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் என்றால் என்ன?
3000 ரூபாய் செலுத்தி ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் பெற வேண்டும். இந்த பாஸ் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய விரைவுச் சாலைகளில் கட்டணமில்லாமல் ஒரு ஆண்டு வரை அல்லது 200 முறை, எது முதலில் வருகிறதோ அதன்படி பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படும்.
ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் எங்கு பெறலாம்?
ராஜ்மார்க் யாத்ரா என்ற மொபைல் ஆப் அல்லது தேசிய நெடுஞ்சாலை இணையதளமான https://nhai.gov.in/ என்ற இணையதளத்தில் வருடாந்திர பாஸை பெற முடியும்.
ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் கட்டாயமா?
வருடாந்திர பாஸ் கட்டாயமில்லை. ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸை தேர்வு செய்ய விரும்பாதவர்கள் வழக்கமான டோல்கேட் கட்டண விதிகளின்படி ஃபாஸ்டேக்கை பயன்படுத்தி பயணம் மேற்கொள்ளலாம்.
ஒரு வருடத்திற்குள் 200 பயணங்கள் நிறைவடைந்துவிட்டால் மீண்டும் பாஸ் பெற முடியுமா?
ஒரு வருடத்திற்குள் 200 பயணங்கள் நிறைவடைந்துவிட்டால் ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸை மீண்டும் 3000 ரூபாய் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம்.
ஏற்கனவே ஃபாஸ்டேக் கணக்கு இருந்தால் வருடாந்திர பாஸ் வாங்க புதிய கணக்கு தொடங்க வேண்டுமா?
வருடாந்திர பாஸ் வாங்க புதிய ஃபாஸ்டேக் கணக்கு தேவையில்லை. ஏற்கனவே வாகனத்துடன் இணைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ள ஃபாஸ்டேக் கணக்கை பயன்படுத்தியே வருடாந்திர பாஸை பெற்றுக்கொள்ளலாம்.
எந்தெந்த சுங்கசாவடிகளில் வருடாந்திர பாஸை உபயோகிக்கலாம்?
தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய விரைவுச்சாலைகளில் மட்டுமே வருடாந்திர பாஸை பயன்படுத்த முடியும். மாநில அரசுகளின் கீழ், உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸை உபயோகிக்க முடியாது. அந்த சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்திதான் பயணிக்க முடியும்.
வருடாந்திர பாஸ் அனைத்து வாகனங்களுக்கும் செல்லுபடியாகுமா?
வணிகம் சாராத வாகனங்கள் மட்டுமே இந்த வருடாந்திர பாஸை பயன்படுத்த முடியும். வணிக வாகனங்களில் உபயோகித்தால் முன்னறிவிப்பின்றி பாஸ் ரத்து செய்யப்படும்.
வாகன சேசிஸ் எண்ணை பயன்படுத்தி ஃபாஸ்டேக் பதிவு செய்யப்பட்டிருந்தால் வருடாந்திர பாஸ் கிடைக்குமா?
வாகனங்களின் சேசிஸ் எண்ணை மட்டும் வைத்து ஃபாஸ்டேக் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த வாகனங்களுக்கு வருடாந்திர பாஸ் வழங்கப்படாது. வருடாந்திர பாஸை பெற நீங்கள் வாகன பதிவு எண்ணை ஃபாஸ்டேக் கணக்கில் அப்டேட் செய்திருக்க வேண்டும்.
இத்திட்டத்தின் கீழ் ஒரு பயணம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது?
சுங்கச்சாவடியை ஒரு முறை கடப்பது ஒரு பயணமாக கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். குறிப்பிட்ட க்ளோஸ்டு டோல் பிளாசாக்களில் மட்டும் வாகனம் நுழைவதையும் வெளியேறுவதையும் சேர்த்து ஒரு பயணமாக கணக்கிடப்படும்.
வருடாந்திர பாஸ் தொடர்பாக SMS அறிவிப்புகள் வருமா?
வருடாந்திர பாஸை வைத்திருப்பவர்களுக்கு அது தொடர்பான SMS அறிவிப்புகள் வரும்.
வருடாந்திர பாஸ் எவ்வளவு காலம் செல்லுபடியாகும்?
வருடாந்திர பாஸ் செயல்படுத்தப்பட்ட நாளில் இருந்து ஒரு வருடம் அல்லது 200 பயணங்கள் எது முதலில் வருகிறதோ அதுவரை செல்லுபடியாகும். வருடாந்திர பாஸ் 200 பயணங்களை முடித்தவுடன் அல்லது செயல்படுத்தப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடம் கழித்து அது தானாகவே வழக்கமான ஃபாஸ்டேக்காக மாறும். ஒரு வருடம் கழித்து 200 பயணங்கள் நிறைவு செய்த பின்னர் மீண்டும் 3000 ரூபாய் கட்டணம் செலுத்தி வருடாந்திர பாஸை ரீஆக்டிவேட் செய்து பயன்படுத்தலாம்.
வருடாந்திர ஃபாஸ்டேக் பாஸை வேறு வாகனத்திற்கு மாற்ற முடியுமா?
பாஸை வேறொரு கணக்கிற்கு மாற்ற முடியாது. பதிவு செய்யப்பட்ட வாகனத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். அதை வேறொரு வாகனத்தில் பயன்படுத்துவது ஃபாஸ்டேக் கணக்கை செயலிழக்க வழிவகுக்கும்.
வாகனத்தின் கண்ணாடியில் ஃபாஸ்டேக் ஒட்டப்பட்டு இருக்க வேண்டுமா?
பதிவு செய்யப்பட்ட வாகனத்தின் கண்ணாடியில் ஃபாஸ்டேக்கை சரியாக ஒட்டினால் மட்டுமே வருடாந்திர பாஸ் செயல்படுத்தப்படும்.